ஹாய் ஜிஜே ஸ்குவாட், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்லணையில் இருக்கோம். பட் தஞ்சாவூரில் இருக்கிற கல்லணை தான். நம்ம கரிகாலனால் கட்டப்பட்ட கல்லணையில் இப்போ பேக்ரவுண்ட் உண்மையிலே வேறு லெவலான கல்லணையாக இருக்குது. உண்மையிலே அந்த வருத்தம் என்னென்னா தண்ணியே இல்லை. பேக்ரவுண்டில் பாருங்கள், கொஞ்சோட கிடக்கு தண்ணி, வேறு கொஞ்சோட கூட தண்ணி இல்லை. மற்றபடி சாயங்கால நேரத்தில் வந்துட்டதுனால கூட்டமும் க்ரௌடும் ஒன்றுமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது சொல்லப்போனால். உண்மையிலே வேறு லெவல் ஒரு என்ஜாய்மெண்ட்டு இன்றைக்கி பார்த்தா. ஆனால் உண்மையில வேறு லெவலில் இருக்கா.
பாட்டி உள்ள போய் சாமி கும்பிட்டு ஒரு ஃபோட்டோ அடி.
சாமி இல்லடா அது. ஜிஜே ஸ்குவாட், இப்போ நம்ம கரெக்டாக கல்லணை டேம் நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ உள்ள தூரம் அந்த பாலத்தில் தான் நடந்து வந்துட்டு இருந்தோம். அந்த பேக்ரவுண்டில் தெரியும் எனக்கு அந்த பெரிய பாலம் பின்னாடி இருக்குது அந்த பாலம். இப்போ கரெக்டாக கல்லணை டேமுக்கு போயிட்டுருக்கோம். கரெக்டாக அந்த ஃப்ரண்ட் பேஜ் காட்டுறேன் இருங்க. இதுதான் கல்லணை டேமோட ஃப்ரண்ட் பேஜ். கரெக்டாக காவிரி ஆறு கனெக்ட் ஆகிற ஒரு ஃப்ரண்ட் இதுதான். மொத்த ஏரியாவும் அந்த வானமும் அந்த பரப்பளவு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் இருக்கிறதுலே பழமையான டேமில் இதுவும் ஒன்று. ஆனால் இன்னும் கம்பீரமாக நிற்கி. இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நானும் அந்த டேமில் நடந்து போயிட்டுருக்கேன். அதான் மிகப்பெரிய ஆச்சரியம். எதிர்பார்க்காத ட்ரிப்பு, எதிர்பார்க்காத லெவலில் நடந்து போயிட்டுருக்கோம். பட் எதிர்பார்க்கவே இல்லை கல்லணை டேமை நாங்கள் டேமை நாங்கள் விசிட் பண்ணுவோன்னு. பட் இன்றைக்கி அந்த கல்லணை டேமை விசிட் பண்ணியாச்சு.
கேமரா தூக்கி போடல.
வேறு லெவல். ஆனால் உண்மையில சொல்ல போனால் ஒரு இணைப்புரியாத ஒரு ஹாப்பினஸ், அந்தளவுக்கு சந்தோஷமான ஒரு மூமெண்ட் இன்றைக்கி. எதிர்பார்க்கல, அந்தளவுக்கு மூமெண்ட்டாக இருக்குது. இருக்க பேக்ரவுண்ட் சுற்றி பேக்ரவுண்ட் காட்டுறேன். மொத்த தண்ணி தாங்க இல்லை, வேறு லெவலில் இருக்கான ஏரியா. கொஞ்சம் தண்ணியும் இருந்துச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ட்ரிப்பு என்னன்னு தெரில, காவிரி ஆற்றுல தண்ணி சுத்தமாகவே இல்லை. கொஞ்சம் கூட காவிரி ஆற்று தண்ணீர் நல்லாயிருக்கும். பட் உண்மையில வேறு லெவலில் இருக்குது. இப்போ கரெக்டாக டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது. ஆறு ஐம்பதுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் ஆறு ஐம்பது மாதிரியே தெரியலை. நல்ல ஒரு பட்ட பகல் மாதிரி இருக்குது இந்த ஏரியா பார்க்க. வேறு லெவலில் இருக்குது இந்த ஏரியா. ஏன்னா உண்மையாக சொல்ல நம்ப முடியல. இது ஒரு டைமை பார்த்தா இது ஆறரை தானான்னு எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. ஒரு இருட்டு இல்லை, ஒரு இது இல்லை. ஒரு இருட்டு இருந்தால் கூட நம்பலாம், சரி ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும்னு. பட் அந்த அளவுக்கு இருட்டும் இல்லை. இத்தனைக்கும் ஃபோன் கேமரா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த கிளாரிட்டி அப்படியே இருக்குது முகத்தில், அந்த வெளிச்சம் எல்லாமே. இது வரைக்கும் என் ஃபோனில் அவ்வளோ அளவுக்கு கிளாரிட்டியும் கிடையாது. அந்தளவுக்கு கிளாரிட்டியில் அந்தளவுக்கு பக்கமும் இருக்குது.
எதிர்பார்க்க முடியாத ட்ரிப்புங்க. எனக்கு உண்மையிலே எனக்கு வேறு லெவலில் ஒரு ஹாப்பினஸ் இது. எப்படி சொல்ல, வாய்ப்பே இல்லை, வாயே பேச முடியல. ராஜராஜனோட கல்லணை, கரிகாலனோட கல்லணை, வேறு லெவல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிறதுக்கும் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா பைக்கில் வரல, வேற ஒரு வண்டியில் தான் வந்திருந்தோம். அதனால் கிட்டத்தட்ட ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் விட்டோம்னா அந்த வண்டி நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் நடராசா தான். அதனால் மேக்ஸிமம் சீக்கிரம் போயிடுவோம். நான் ஆல்ரெடி இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மணி கிட்டத்தட்ட ஆறு ஐம்பது சம்திங், ஏழாக போகுது. அதனால் மேக்ஸிமம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இருட்டுன கழிஞ்சு இந்த கல்லணையில் இருந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அங்கங்கே சின்ன சின்ன லைட் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அங்கே கல்லணைன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு போர்டு ஒன்று இருக்குது. அந்த போர்டை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தப்போ அதில் லைட் ஒன்றும் இல்லைங்கிறதுனால ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இருந்துச்சு. மேக்ஸிமம் பகலில் வரணும், நம்ம பண்ண தப்பு தான், பகலில் வராமல் விட்டது. இதில் யாரையுமே குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பட் பரவாயில்ல, இந்த ட்ரிப்பு நான் எதிர்பார்க்காத ஒரு ட்ரிப்பாக இருந்துச்சு. அடுத்த ட்ரிப்பு மேக்ஸிமம் நம்ம எதிர்பார்த்து வர்ற மாதிரி பார்ப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நமக்கும் டைம் ஆச்சு. ஏன்னா வேற ஒரு வண்டி லிஃப்ட் கேட்டு தான் வந்த மாதிரி வந்தோம். பட் அந்த வண்டி அங்கே வெளியே தான் நின்றுட்டுருக்கு. அந்த வண்டி கரெக்டாக அந்த வண்டி எதில் நிற்குன்னா பாலத்தங்க, அந்த பாலத்தில் வர கரெக்டாக அந்த இடத்துல அந்த இடத்துல நம்ம வண்டியை நிப்பாட்டி போட்டு வந்திருக்கோம். அந்த வண்டியில் போய் இனி நம்ம ஏற மாதிரி இருக்கும். அவர் டீ குடிக்க நிப்பாட்டினார். அப்படி நாங்கள் இறங்கி உள்ளே இறங்கி வந்துட்டோம். வீடியோ இது வரணுமான்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கோம். இனி போயிட்டு அவரை பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே வண்டி எடுத்து நம்ம அப்படியே கிளம்பி போக வேண்டியதாங்க. வேற ஒரு பிளான் ஆகிட்டு வந்தது. இப்போ எதிர்பார்க்காத ட்ரிப்பு. பட் கண்டிப்பாக வேற ஒரு வீடியோவில் கண்டிப்பாக கல்லணையை நம்ம விசிட் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வரலாறுகள் கொஞ்சம் இருக்குது. அது என்னென்ன வரலாறுன்னு சொல்லி நான் பார்த்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என்ன வரலாறுனாலும் சரி பரவாயில்ல. கிட்டத்தட்ட இந்த கல்லணை வந்து ஆயிரத்தி தொண்ணூறா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் பழமையான கல்லணை. கிட்டத்தட்ட இந்த கல்லணையை வந்து இருக்கிற பழமையான கல்லணையில் இதுவும் ஒன்று. பட் இருக்கிற கல்லணைகளெல்லாம் தண்ணி திறந்து விடுறதை நிப்பாட்டிட்டாங்க. பட் இந்த கல்லணையில் இன்னும் தண்ணி திறந்து விட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த கல்லணை இன்னும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. கரிகாலன் கட்டின கல்லணை எக்கச்சக்க வீடியோலையும் ஃபோட்டோலையும் எக்கச்சக்க யூடியூப் வீடியோலையும் பார்த்துருக்கேன். பட் ஏன் யூடியூப் வீடியோவில் நான் போடுவேன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. பட் பரவாயில்ல, நமக்கு அந்த வாய்ப்பு இன்னைக்கு கிடச்சிருக்கு. மேக்ஸிமம் இந்த வீடியோவை கண்டிப்பாக யூடியூப் சேனலில் போஸ்ட் போட்டு எல்லாருக்கும் கல்லணையை காட்டுறேன்.
ஏன் என் யூடியூப் சேனலில் போடுறதுக்கு வீடியோ எடுக்கலாம்.
ஹலோ,
பட்
உனக்கு டவர் இருக்கா?
கல்லணையோட மொத்த அழகையும் இந்த ரெண்டு நந்தி சிலையில் வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விஷயம். பட் ஃப்ரெண்டில் அந்த காவேரின்னு போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, காவிரி ஆறு கடந்து போகிறதுக்கான வழி. ஏன்னா இப்போ இவ்வளோ தூரம் நம்ம நின்னது வந்து காவிரி ஆறு நடந்து போகிறதுக்கு அதுக்கு மேலே போட்ட பாலத்தில் தான். அது நம்ம கரிகாலனால் கட்டப்பட்டதுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இருட்டிருச்சு. இந்த வீடியோ ஏதோ நிப்பாட்ட தான் நல்லது, ஏன்னா ஃபுல் கிளாரிட்டி இல்லை. கடைசியில் என் வீடியோவுக்கு கல்லணைங்கிற டைட்டில் கிடச்சிருச்சு.